Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி தரப்போகிறேன். வரும் முப்பதாம் தேதிக்குள் நிச்சயமாக நடந்துவிடும். உன் சாயப்பா சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். நீ என்றும் தழைத்து மேலோங்கி நிற்கப் போகிறாய். உனக்கான நேரம் கனிந்து விட்டது. உன் கனவுகள் எல்லாம் நனவாகும் நேரமும் வந்துவிட்டது. முதலில் உன் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை விலக்கிவிடு. அதை தூர எறிந்துவிடு. உன் வார்த்தைகளுக்கு யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை என்று மட்டும் வருத்தப்படாதே. உன்னுடைய நல்ல வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காமல் சட்டை செய்யாமல் செல்பவர்களுக்குத்தான் அது இழப்பாக தெரியும், இழப்பாக இருக்கும். உன் அருமை இப்போது அவர்களுக்கு தெரியவில்லை. அப்படி தெரிய வரும்போது அவர்கள் எல்லோரும் உன்னை தேடி ஓடி வருவார்கள். நீ உன் கடமையை மட்டும் செய்து கொண்டே வா. ஒருவேளை மற்றவர்கள் குறுக்கே வந்து உனக்கு தீங்கு செய்ய நினைத்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராடு. அப்போதுதான் உன்னால் வெற்றி பெற முடியும். துயரம், கஷ்டம், துன்பம், பிரச்சனை, நோய் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன் சாயப்பா நான் இருக்கும் பட்சத்தில் உன் மனதில் கலக்கமே வரக்கூடாது. நம்பிக்கையோடு தான் இருக்க வேண்டும், பொறுமையோடு தான் இருக்க வேண்டும். விரைவில் மகிழ்ச்சியாக எனக்கு நீ நன்றி கூற என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் என் செல்லமே. இதோ உனக்கான நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கப் போகிறேன். வாழ்க்கை என்றால் ஏற்க வேண்டியதும் இருக்கும், எதிர்க்க வேண்டியதும் இருக்கும். இவை இரண்டும் கலந்துதானே கலந்ததுதானே வாழ்க்கை. சுயமாக முடிவு எடுத்தால் மட்டுமே உன் வாழ்க்கை உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். இருளான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று மட்டும் வருத்தப்படாதே. ஏனென்றால் கனவுகள் முளைப்பது கூட இருட்டில்தானே. நீ சந்தேகத்தை எரித்துவிடு, நம்பிக்கையை மட்டும் விதைத்துவிடு. பிறகு மகிழ்ச்சி தானாகவே உனக்கு வந்துவிடும். சாயப்பா, நான் பல முறை முயற்சி செய்தும் எனக்கு தோல்வியே வருகிறது என்று நீ கூறுகிறாய். நீ பலமுறை முயற்சி செய்தும் உனக்கு தோல்வியே என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்தெடுத்துக்கோ. புரிகிறதா? யார் உன்னை அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கை உனக்கு வெறுத்தாலும் அடுத்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கையே ஆரம்பமாகிறது. புரிகிறதா? உன்னால் முடியும் என்று நம்பு. அப்புறம் பார், முயற்சி செய்யும் ஒவ்வொன்றும் உனக்கான வெற்றி தான். வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே சாதனை தானே. எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நில். ஆனால் அப்போது உன் கூடவே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருக்க வேண்டும்.
நிச்சயமாக ஒரு நாள் நல்லதொரு விடிவு காலம் வரும் என்ற நம்பிக்கையில்தான் எல்லோருடைய வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா என் செல்லமே? நான் ஆடம்பரங்களையும் வெளித்தோற்றத்தையும் என்றுமே பொருட்படுத்துவதே இல்லை. எவன் ஒருவன் உள்மனதில் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே வருகிறானோ அவனே உண்மையான பக்தனாகின்றான். அவனிடத்தில் அவனிடத்தில்தான் நான் வசிக்கின்றேன். நிச்சயமாக உன்னை வெறுத்தவர்கள் மத்தியில் உன்னை மகுடமாக உயர வைக்கப் போகிறேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் நான் சொல்வதை கேள். நீ வாழ்க்கையின் சந்தோஷ உச்சிக்கே செல்லப் போகிறாய். நீ என்னிடம் கேட்டது எல்லாம் சரியா தவறா என்று யோசிக்காதே. அது இன்னும் ஒரு சில நாட்களில் உன் கைகளில் தவழப் போகிறது. உன்னுடைய நெடுநாள் துன்பம் எல்லாம் விலகப் போகிறது. நல்ல செய்தி உன் காதில் விழுந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. உனக்கு துரோகம் செய்த உறவுகளே அடக்கும் நேரம் வந்துவிட்டது. உடைந்து மட்டும் போகாதே. நான் உன் அருகில்தான் அமர்ந்து இருக்கிறேன். நிச்சயமாக நீ விரும்பாததை உன் சாயப்பா நான் உனக்கு தரமாட்டேன். இப்பொழுது நடப்பதை பார்த்து பயந்து விடாதே. நான் உன்னை கைப்பிடித்து அழைத்து சென்று கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எப்படி இருக்க வேண்டும், நீ என்ன செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன். நான் கொடுப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நீ வாங்கிக்கொள். நீ செல்லும் இடங்களுக்கு உனக்கு முன் நான் அங்கு வந்து காத்திருப்பேன். உன்னை வரவேற்க எதையும் சரியாக நடக்கச் செய்வதற்காக. எனது சச்சிதானந்த ஸ்வரூபத்தை நீ பார்க்கத்தான் போகிறாய். நீ என் ஆரத்தியில் எழும் மணி ஓசையை கேட்கும்போது அந்த ஒளி சாயி சாயி என்றுதான் உன் காதில் ஒலிக்கும். புரிகிறதா? நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. வெற்றி நிச்சயம். விரைவில் உயர்ந்து நிற்போம் என்ற தைரியத்தில் இருக்க வேண்டும். தக்க சமயத்தில் உனக்கு அனைத்துமே நல்லதொரு நல்லதொரு விதமாக நடக்கச் செய்வேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இல்லாத ஒன்றிற்காகவும் நிலைக்காத எண்ணங்களுக்காகவும் ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். நான் உன்னிடம் பலமுறை இதை கூறிவிட்டேன். ஏன் இதை உன் சாயப்பா அடிக்கடி சொல்கிறேன் என்றால், உன் வருத்தமே உன்னை தடுமாற வைக்கிறது. அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தையும் கொடுக்கிறது. அந்த பயமே உன்னை உன் முகத்தை இறுக்கமாக்கி பார்ப்பவர்களுக்கு உன்னை ஒரு நோயாளியாக காட்டி கொடுத்து விடுகிறது. நம்பிக்கையின்றி ஏன் இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மன உளைச்சல்கள் தரும் விஷயங்களை தேர்வு செய்து தத்தளிக்கிறாய்?
நான் அடிக்கடி கூறுவது, எதற்கும் வருத்தப்படாதே, கலங்காதே, தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டு கொண்டே இரு. அப்படி இருந்தால்தான் உனக்கான விருப்பங்கள் நிறைவேறும். உனது நேர்மையான செயலுக்கும் உழைப்பிற்கும் பலன்கள் என்றுமே வீணாகாது. புரிகிறதா? நல்லதொரு பலன்கள் நல்லதொரு வெற்றியை தரும். கவலைப்படாமல் உனது கடமைகளை செய். உனது காரியங்கள் எல்லாம் கைகூடும். இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்பட்டாலே போதும். அதுவே உன் வெற்றிக்கு பெரிய படிக்கட்டு. நான் கூறியதை நன்றாக மனதில் பதிய வைத்துக்கொள். உனது கஷ்டத்தை என் மீது விட்டுவிட்டு உனக்கான பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்க்கொண்டே இரு. நிச்சயமாக என் செல்ல பிள்ளையை கஷ்டத்திலிருந்து மீட்க வேண்டும் என்ற தீர்மானம் எனக்கு உள்ளது. இப்பொழுது உன் கையை பிடித்து கொண்டுதான் உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறேன். புரிகிறதா? அதை நீ அந்த தருணத்தில் உணர்வாய். திசை தெரியாமல் போய்விட வேண்டாம். என்னுடைய கையை பற்றி கொண்டே வா. உன் சாயப்பா உன்னை வழிநடத்தி செல்வேன் என்று உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்லு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறேன். இதை நீ இப்பொழுது மனதார உணர்வாய் அன்ப உணர்வாய் என்று நினைக்கின்றேன். நீ எதையெல்லாம் எதிர்பார்த்தது காத்து கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.